இந்த சாக்கு போக்கெல்லாம் வேணாங்க. சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் மனசுல இருந்துட்டா போதும். எது இருந்தா என்ன இல்லைன்னா கண்டிப்பா சாதிக்க முடியும். அந்த வகையில கும்பராசிக்காரங்க உங்க விடாமுயற்சியால பல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்கள்ல அமைஞ்சிருக்குது. ஏழரை சனி காலங்கிறது ஒரு பக்கம் உங்களை படாத பாடு படுத்திருக்குங்கிறது உண்மைதான். ஆனா இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே உங்க ராசி அதிபதியுடைய ஒரு சுப பார்வைங்கிறது ஏற்படக்கூடிய நிலைமை உங்களுக்கு இந்த வார காலகட்டங்கள்ல ஒரு நல்ல மாற்றத்தை அவர் தர தயாரா இருக்கிறாருன்னு சொல்லலாம். அந்த வகையில கும்பராசிக்காரங்க இந்த நேரத்துல நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் சாதகமான பலன் கிடைக்கும். வீட்லயா இருக்கட்டும், தொழில் வியாபாரத்திலயா இருக்கட்டும், அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. ஆனா ஒரு சில விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு இருந்தா போதுங்க, அற்புதமான பலன்களை அள்ளக்கூடிய வாரங்களா இந்த வார காலகட்டம் கும்பராசி என்பவர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அந்த வகையில எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே கும்பராசிக்கு இந்த நேரம் கிடைக்க போகுது, எந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இந்த நேரத்துல நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். அதே மாதிரி கும்பராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்க குலதெய்வ கோவில போய் மறக்காம வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வ அனுகிரகங்கிறது இந்த நேரம் நிறைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படுன்னு சொல்லலாம். நீங்க பொதுவாகவே எந்த ஆலயத்துக்கு போனாலுமே சக்திங்கிறது உங்க வாழ்க்கையில கிடைக்கும். நீங்க எல்லா சக்தி நிறைஞ்ச ஆலயத்துக்கும் போகிறப்ப உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் நடக்குங்கிறதா உண்மை. அந்த வகையில நீங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது ஆதி கும்பேஸ்வரர், கும்பகோணத்துல இருக்கக்கூடிய கும்பகேஸ்வரர் ஆலயத்துல கும்பேஸ்வரர் ஆலயத்துல நீங்க வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அதே மாதிரிதான் உங்க குலதெய்வ வழிபாட்டை மறக்காம இந்த காலகட்டங்களை நீங்க கடைபிடிச்சிட்டு வருது ஒரு அற்புதமான பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது கும்பராசிக்கு உண்டுன்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்குமே நிறைய விஷயங்களை பாதிப்பு இருந்திருக்கும். சொத்தாலையும் பிரச்சனை, சொந்தத்தாலையும் பிரச்சனைன்னு நிறைய பாதிப்பை சந்திச்சிருப்பீங்க. வீண் பழிங்கிறது வீடு வாசல் தேடி வரைக்கும் வந்திருக்கும். நல்லவங்க தானே, நெருக்கமானவங்க தானே நீங்க நம்பி நிறைய விஷயங்கள் செஞ்சிருப்பீங்க. ஏன்னா அவங்களாலதான் பாதிப்பு சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது கும்பராசிக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய இந்த வாரம் நன்மை உண்டாகுங்க, மேன்மை உண்டாகும். ஏன்னா ராசியில் இருக்கக்கூடிய ராகுக்கு குருவோட வக்கர பார்வை. தொழிலை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறப்பாக அமையும், வேலை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறப்பாக அமையும். கொஞ்சம் அலைச்சல் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா அலைச்சலா இருந்தாலும் இறுதியில நல்ல மாற்றம் தான். முயற்சி வேணும், எந்த விஷயத்துலயும் கொஞ்சம் சகிப்புத்தன்மை, பொறுமை வேணும். உழைப்பை பத்தி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிறது இல்லை. உழைப்பு சதா சர்வ காலமா உழைக்கக்கூடியவங்க ஒருத்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான். உழைச்சுதான் முன்னுக்கு வரணும்னு ஒரு வைராக்கியத்தோடு இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டாலும் நீங்க தான். அந்த வகையில உழைப்பு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. முன்னாடியெல்லாம் உழைப்பை கொடுத்தீங்கன்னா உழைப்பு கேட்டு பலன் கிடைக்காது, உழைப்பெல்லாம் வீணா போகுதேன்னு கவலைப்பட்டிருப்பீங்க. ஆனா உழைப்பு கொடுக்குற உழைப்புக்கு தகுந்த பலன் கிடைக்கும். சனி பகவான் உங்களுக்கு நிறைய பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கிறார். இனி வரக்கூடிய நாட்களை நீங்களாவே நீங்க பட்ட அனுபவத்தின் மூலமாகவே நிறைய பா நல்ல மாற்றத்தை கொண்டு வர போறீங்க.
பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு அவமானம் பெரும்பாலும் நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திக்கக்கூடிய அவமானங்கிறது நம்ம வாழ்க்கையில பல பாடத்தை கற்றுக் கொடுத்துருன்னு. அந்த வகையில நீங்க பட்ட பல கஷ்டங்கள் அவமானங்கள்ல இருந்து இந்த காலகட்டங்களில் ஒரு நிறைய மாற்றத்தை நீங்களாவே கொண்டு வர போறீங்க. ஜென்ம ராகு ஒரு பக்கம் இருக்கிறதால தேவையில்லாத சந்தேகம், கற்பனையான பயங்கிறது மனசுல கொடுத்துருக்கும். ஆனா இதே காலகட்டம் தான் அந்த பயத்தை நீக்கி ஒரு தெளிவு உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இந்த நேரம் சிறப்பு தான். என்னன்னு பாத்தீங்கன்னா குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நேரம் பாதிப்பு கொடுக்குங்க. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பேச்சுவார்த்தையில நீங்க கவனம் கொடுக்கணும். இல்லைன்னா வேலைக்காரங்க சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு தொந்தரவு அலைச்சல் இருக்கிறதால குடும்பத்தை கொஞ்சம் கவனிக்க கூடாத ஒரு கவனிக்க முடியாத சூழ்நிலையில நீங்க இந்த நேரம் நீங்க தள்ளப்படுவீங்க. குடும்பத்தையும் கொஞ்சம் நேரம் பார்க்க பாருங்க. குழந்தைகளோட நிலையில எடுத்துக்கிட்டா உங்களுக்கு பாதிப்பு இல்லை, ஆயுள் ஆரோக்கியத்துல தொந்தரவு இல்லை. இருந்தாலும் சின்ன சின்ன உடல்நல தொந்தரவு, இந்த சளி மாதிரியான பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கும். அதனால கொஞ்சம் நீங்க இந்த நேரத்துல கவனம் கொடுக்க பாருங்க. இது இளம் வயசுக்காரங்களுக்கு எல்லாமே இந்த காதல் விவகாரத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. அதே மாதிரி தந்தையோட ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி சிறப்பு தான். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த குலதெய்வ வழிபாட்டு கூடவே நவக்கிரகங்களையும் வாரம் வாரம் வரக்கூடிய சனிக்கிழமை நாட்கள்ல நவக்கிரகத்தையும் சேர்த்து நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் தரக்கூடிய நேரங்கிறது இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குரு வக்கரம் அடைஞ்சிருக்கக்கூடிய அமைப்பு உங்க ராசிக்கு பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட பலன் கிடைக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மூத்த சகோதர சகோதரிகள் மூலயமா பிரச்சனை சந்திக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கொஞ்சம் கொடுக்கும். அதனால அந்த விஷயத்துல கவனமா இருங்க. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுங்க. நிறைய பேருக்கு இந்த கால்கள்ல கொஞ்சம் அடிபடக்கூடிய வாய்ப்பு, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கொஞ்சம் கொடுக்கும். கொஞ்சம் இந்த விஷயத்துல எல்லாமே கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்நேரத்துல பொறுத்த வரைக்குமே நண்பர்களுக்கு இந்த பணம் கொடுக்கறப்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும். மூத்த சகோதர வகையில கொஞ்சம் நேரம் பாதிப்பு இருக்குது. அதனால அதுலயும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. யாரையும் பொதுவாகவே இந்த இந்த நேரம் யாரையும் நம்ப வேண்டாம். ஏற்கனவே குழம்பி போய் இருக்கிறீங்க. அதனால கொஞ்சம் எந்த விஷயமா இருந்தாலும் இப்போதைக்கு வேண்டாம், பின்னாடி வரக்கூடிய வாரத்துல நீங்க செய்ய பாருங்க. அதே மாதிரி குடும்பத்துல பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட பலன் கிடைக்குன்னு பாத்தீங்கன்னா குடும்பத்துல குழந்தைகளுடைய நிலையில எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்குங்க. குழந்தைகளுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிங்கிறது ஒரு சிறப்பான பலனை தரும். ஒரு சந்தோஷமான மனநிலைமை உண்டாகும். நல்ல காரியங்கள் நீங்க குழந்தைகளுக்காக செய்ய போறீங்க. அதுல எல்லாமே எந்த பாதிப்பும் இல்லை. சந்தோஷங்கிறது நிறையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். எந்த பக்கம் திரும்பினாலும் கொஞ்சம் எதிரி தொல்லை பாதிப்பு இல்லாம சந்திச்சிங்களா அந்த எதிர்ப்புங்கிறது இல்லைங்க. ரொம்ப நாள் கஷ்டம் நீங்கும். ஏன்னா ராசிநாதனுடைய சனியோட சஞ்சாரங்கிறது பல வகையில நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு தான். பல விஷயத்துல புத்தி சாதுரியமா செயல்பட போறீங்க. தைரியம் உண்டாகும். மனஸ்தாபம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொடுக்கும் தான். ஆனாலுமே நீங்க பேச்சுவார்த்தையில கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா பாதிப்பு இல்லை. தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள கொஞ்சம் சின்ன சின்ன செலவு இருக்குது. ஆனா தேவைக்கேற்ற மாதிரி பண உதவி கிடைக்கும். வேலையை எடுத்துக்கிட்டாலும் கொஞ்சம் உழைப்பு அதிகமா இருக்கும். உத்தியோகம் மாற்றம் கொஞ்சம் உண்டாகலாம். குடும்ப செலவு கொஞ்சம் நேரம் அதிகமாக தான் இருக்கும். அந்த ஆயுதங்கள் நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்க பயன்படுத்துறப்ப கொஞ்சம் கவனமா இருங்க. கணவன் மனைவிக்கிடையே பொறுத்த வரைக்குமே வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துட்டாலே எந்த பாதிப்புமே இல்லை.
வாகன யோகம் சிறப்பாக இருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றமா இருந்தாலும் இப்போதைக்கு கொஞ்சம் தாமதமாக தான் இருக்கும். அதே மாதிரி வாகன பயணத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெண்களா இருக்கக்கூடிய கும்பராசி என்பதை பொறுத்த வரைக்குமே மற்றவங்களுடைய நலனுக்காக நீங்க பாடுபடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மன அழுத்தம் வேண்டாம். ஏன்னா வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. தேவையில்லாத பயம் பதட்டத்தை நீங்க நீக்கினாலே போதும், சிறப்பா இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனம் கொடுங்க. சாதாரணமா நீங்க பேசினா கூட சுத்தி இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டு இந்த நேரம் பேசுவாங்க. கொஞ்சம் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி நடந்துக்குவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் நீங்க அதிகமா யாருக்கிட்டையும் நெருக்கம் காட்டாம இருந்துட்டாலே போதும், சிறப்பா இருக்குது. ஒரு நிறைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எந்த செயலை செஞ்சாலும் கொஞ்சம் யோசித்து செஞ்சீங்கன்னா இந்த காலகட்டங்களை உங்களுக்கு நல்லபடியா முடியுங்க. அக்கம் பக்கமா இருக்கட்டும், சொந்த பந்த வகையில இருக்கட்டும், கொஞ்சம் வீண் விவகாரங்களை தலையிடாம ஒதுங்கி இருந்துக்கிற வரைக்கும் உங்களுக்கு நல்லதுதான். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத பிரச்சனை கொஞ்சம் கொடுக்குங்க. அதனால நீங்க தலையிடாம மற்ற விவகாரத்தில் தலையிடாம இருக்கிறது நல்லது. மனசுல ஒரு திடம் வேணும், ஒரு நம்பிக்கை வேணும். அது இருந்துட்டா போதும், உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். மிகப்பெரிய பொறுப்புங்கிறது இனி வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு காத்திருக்குது. அதை பார்த்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதிர்காலங்கிறது சிறப்படையக்கூடிய யோகம்தான். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நோய்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே ஒவ்வொன்றா நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல மாற்றம் தான். கவலைப்படாம நீங்க எந்த வேலையா இருந்தாலும் செய்யலாம். ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும். கொஞ்சம் கூடுதல் நேரம் எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா இறுதியில நல்ல மாற்றம் தான். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நீங்க படிப்புல கவனம் கொடுக்க பாருங்க. முன்னாடி எல்லாமே படிக்கணும்னு நீங்க நினைச்சாலே உடல்நலம் பாதிக்கப்படுறது, இல்லைன்னா ஒரு சோர்வான உணர்வு, மற்ற விஷயத்துல கவனம் செலுத்துறதுன்னு படிப்புல நிறைய பாதிப்பு நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஆனா இந்த நேரம் அப்படி இல்லை. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல மாற்றம் தான். புத்தி கூர்மையோட செயல்படுவீங்க. எதிர்காலத்துக்கான ஒரு நல்ல வழியை நீங்க ஏற்படுத்திக்க போறீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்யற வேலையில உத்தியோகத்துல இடமாற்றம், பணி நிரந்தரம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் உண்டாகலாம் உண்டாகலாம். அதாவது வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு மாற்றம் உண்டாகும். வாகன யோகம் சிறப்பாக இருக்குதா, ஆனால் வாகன பயணத்துல கவனமா இருங்க. அரசாங்க வகையில அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நீங்க எதை செய்யறதா இருந்தாலும் ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க, ஒரு வேலையை எடுக்கிறீங்கன்னா அதை பத்தி நன்மை தீமை ரெண்டு பக்கமும் கலந்துக்கிட்டு நீங்க இந்த நேரம் முடிவெடுக்கிறது நல்லது. அதாவது கொஞ்சம் பொறுமையா நிதானமா யோசிச்சு முடிவெடுக்க பாருங்க. மற்றபடி சிறப்பு தான். நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரங்கிறது அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே பாதிப்பு இல்லை. குழந்தைகளோட நிலையை எடுத்துக்கிட்டாலும் பாதிப்பு இல்லை. சொந்த பந்த வகையில கொஞ்சம் இந்த நேரம் நண்பர்கள் வகையில இந்த பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்கணும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, எடுக்கிற காரியம் நல்லபடியா முடியுங்க. எங்க போனாலும் மதிப்பு மரியாதை சிறப்பா இருக்குது, செல்வாக்கு சிறப்பா இருக்குது, குடும்பத்திலையும் நல்ல மாற்றம் தான். தம்பதிகள்கிட்ட அன்பு அந்யோன்யம் சிறப்பா இருக்கும். பிரிஞ்சிருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரம் ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்புங்கிறது அதிகமா இருக்குது. குடும்ப தேவை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனா குடும்ப தேவை நிறைவேற்றுற அளவுக்கு பண வருமானங்கிறது வரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. பண உதவி சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த நேரம் கொடுக்கும்.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. எதுவாக இருந்தாலும் எந்த வேலை கொடுக்குறீங்களா இருந்தாலும் அந்த வேலையில நிச்சயம் நல்ல பலன் தான். ஒரு சின்ன ஆதாயமாவது உங்களுக்கு கிடைக்காம இருக்காது. நிறைய பேருக்கு கொஞ்சம் முன் விரோதங்கிறது நேரம் உண்டாகுங்க. கொஞ்சம் பகை உணர்ச்சிங்கிறது சுற்றி இருக்கக்கூடிய வகையிலும் சரி, உறவினர் வழியிலும் சரி கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மாற்று வழிங்கிறது உந்து வந்துடும். அதாவது உறவினர் வழியில கொஞ்சம் மனஸ்தாபம் வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது உங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி நீங்க இந்த இயந்திரங்களை பயன்படுத்துறப்ப, இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், ஆயுதங்களை பயன்படுத்துறப்ப கொஞ்சம் கவனமா இருங்க. வேலையிலுமே கொஞ்சம் முழு கவனம் கொடுத்துட்டு வர்றது நல்லது. மற்றபடி சிறப்பு தான். நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, மனசுல தாங்க ஒரு சமீப காலமா கொஞ்சம் பலம் இல்லை. அதனால தொடர்ந்து நீங்க முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிறதும் ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. இது கண்டிப்பா நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க.